இருபத்தி மூணு.
லைவ் தான்டா, லைவ் தான். இதா விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரட்.
ரெண்டு மூணையா ஏழு வெறும் பத்து ரூபா, வெறும் பத்து, பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா எம்எம்.
கேமரா நல்லா இருக்கும்.
ஏ எஸ் அழகு ரெண்டு ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு.
ம்
ஏழு வெறும் பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபா சேப்பு.
பார்த்தியா? ம்
ஏழு வெறும் பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா.
ஒரு நாளைக்கு ஐம்பது நூறு வரும். அஞ்சு கேக்கு தொட போகுது. அஞ்சு கேக்கு தொட போகுது. ஒன்றால் பார்த்து தெரியுமில.
எட்டு ரூபா ஆறுமாவா வேணுமாடா? எட்டு ரூபா ஆறுமாவா?
பெருமாள் கோயில் பழனிசாமி ரெண்டு வை அறுபத்தஞ்சு ஒரு முப்பத்தெட்டு கிலோ அமுதா.
வரியா வரியா? ஏழு வெறும் இருபது ரூபாயா? ஒண்ணு இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா எம்சி.
ரெண்டு ஐயோ ஒண்ணுதான். சோபனா பதினாறு.
ஏழு வெறும் ஏழு ரூபா, வெறும் ஏழு ரூபா, ஏழு ரூபா, ஏழு ரூபா, ஏழு ரூபா, ஏழு ரூபா எம்எம்.
பட்டி குருநாதன் பதினேழு.
ஏழு வெறும் பதினெட்டு ரூபா, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, வெறும் இருபது, இருபத்தி ரெண்டு ரூபா எம்சி.
மேலப்பட்டி குமார் இருபத்தொன்பது.
அதே வேலி வெறும் இருபது ரூபா, வெறும் இருபது ரூபா, பதினெட்டு ரூபா, பதினெட்டு ரூபா, பதினெட்டு ரூபா, பதினெட்டு ரூபா எம்சி.
கருப்பு பெருமாள் இருபத்தொன்பது.
ஏழு வெறும் பாஞ்சு ரூபா, பதினாறு, பதினேழு, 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 பதினேழு ரூபா, பதினேழு ரூபா செப்பு.
காணா வாசானி ஒன்றரை பை இருபத்தெட்டு.
ஏழு வெறும் பத்து, பத்து ரூபா, பத்து ரூபா, எட்டு ரூபா, எட்டு ரூபா, வெறும் எட்டு, வெறும் ஏழு ரூபா, ஏழு ரூபாய்க்கு வேணாமா? ஆறு ரூபா, ஆறு ரூபா, ஆறு ரூபா, ஆறு ரூபா.
புலவர் ரெண்டு ஐம்பத்தி மூணு.
ம் காயப்பாரியா. ஏழு வெறும் பாஞ்சு ரூபா, பதினாறு, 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 பதினாறு ரூபா. என்னப்பா வேணாமா? பாஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா.
புலவர்
எதுவாப்பா? என்னவா பாஞ்சு ரூபா ரூபாயா? ஏழு வெறும் பத்து, பதினொன்னு, பதினொன்னு, பதினொன்று, பதினொன்று கால் பிடிச்சிட்டா பதினோரு ரூபாய்க்கு பிடிச்சி பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபா சேப்பு. பதினோரு ரூபாய்க்கு அவர்டா என்னப்பா?
ஏ இதை விட்டு கன்னிமிடி தீவா நாலு ஐம்பத்தி மூணு நாற்பத்தி நாலு
ஏய் ஏழு வெறும் பத்து பத்து ரூபா.
ஒரு ஐம்பத்தி மூணு.
ஏய் பன்னெண்டு ரூபாப்பா. ஏழு வெறும் பத்து இங்க வாப்பா. பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா. ஏய் வாப்பா. ஏழு வெறும் பத்து பத்து ரூபா. எட்டு ரூபா எட்டு ரூபா.
ஏய் இன்னும் ஒரு ரூபாய் அந்த இருடா.
சேப்பு எட்டு ரூபாடா வரல.
ஏய் ஒன்னு இடம் விட்டுக்க ஆறுமுகத்துக்கு. மெத்தனை ஒன்றரை பைய ஐம்பத்தெட்டு பத்து.
ஏழு வெறும் பாஞ்சு ரூபா. பதினாறு பதினேழு பதினேழு பதினேழு. காய் ஆயிரம் மீன் மாதிரி. பதினேழு ரூபா பதினேழு ரூபா. ஆ காயலி பாரு.
பாருங்க, நல்லா பாரு.
பதினேழு ரூபாய்க்கு எம்சி கேட்டுருக்காரு.
ஐம்பத்தி மூணு
பதினெட்டு ரூபா. பதினேழு ரூபா பதினேழு ரூபா எம்சி.
நீங்க நாய்க்கு கணேச பாண்டியலா
ஏழு வெறும் பத்து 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 ரூபா பத்து ரூபா. ஆரம்பத்தில் போடு.
அந்த ஆளு போன் அடிச்சு சொல்லுவாமே, அவர் ஏதோ வேணாம் முடிக்கிறாரு, நாலு மணிக்கு மாத்தி சொல்லிட்டு.
சரி சரி
ஏய் அப்புறம் தூக்கு எத்தனை இல்லை வெண்டிக்கா? பத்து ரூபா.